வீடுகளை விட்டு அல்லது வீடுகளின்றி திறந்த வெளிகளில் உறங்குவோரின் எண்ணிக்கை சென்ற ஆண்டு சற்று குறைந்துள்ளது. சமுதாய குடும்ப மேம்பாட்டு அமைச்சு சென்ற ஆண்டு ஜூலை மாதத்தில் நடத்திய இரண்டாவது தெரு கணக்கெடுப்பில் தீவு முழுவதும் மொத்தம் 496 பேர் எண்ணப்பட்டனர். சிங்கப்பூர் கொள்கை ஆய்வுக் கழகத்தை சேர்ந்த முதுநிலை ஆய்வாளர் டாக்டர் ஹாரி டான் நீண்டகால வீடற்ற நிலை குறித்து ஒரு தனிப்பட்ட ஆய்வை மேற்கொண்டார். அதில் நீண்டகால வீடற்ற நிலையை எதிர்கொள்பவர்கள் நிலையான நீண்டகால வீட்டு வசதியை பெறுவதற்கு தங்குமிட ஆதரவு ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதாக தெரிய வந்தது. சமுதாய குடும்ப மேம்பாட்டு அமைச்சு நியூ ஹோப் கம்யூனிட்டி சர்வீசஸ் அமைப்பால் நடத்தப்படும் இரண்டு இடைக்கால தங்குமிடங்களுடன் கைகோர்த்துள்ளது. Transit point at Yio Chu Kang அவற்றில் ஒன்றாகும். Transit point at Yio Chu Kang இடைக்கால இல்லத்தில் மொத்தம் 126 பேர் தங்கலாம். தற்போது அந்த இல்லத்தை 60 விழுக்காட்டினர் ஆக்கிரமித்துள்ளனர். முன்னாள் ஆண்டர்சன் தொடக்கக் கல்லூரி மாணவர் விடுதி வளாகம் இடைக்கால இல்லமாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு தங்குபவர்கள் தங்களுக்கென ஒரு வாடகை வீட்டை பெறுவதை இலக்காக கொண்டு உழைக்கும் வேளையில் 6 மாதங்கள் வரை இங்கே தங்கியிருக்கலாம். Transit point at Yio Chu Kang இடைக்கால இல்லத்தை திரு எரிக் சுவா பார்வையிட வந்தார். இந்த இல்லம் 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் தொடங்கப்பட்டது. இந்த நிலையை குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சமுதாய குடும்ப மேம்பாட்டு அமைச்சின் மூத்த நாடாளுமன்ற செயலாளர் எரிக் சுவா, மக்கள் முதலில் திறந்த வெளிகளில் உறங்குவது சட்டவிரோதமானதல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார்.